இப்போ நிறைய சமூக அமைப்புகள் இருக்கு. இப்போ என்னை பொறுத்த மட்டில் நான் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் படிச்சுட்டு வெளியே வந்த பொழுது, நான் என்ன சொல்ல போனா கிராமத்துல 8வது 7வது படிக்கிற போதே அரசு வேலைக்கு போறதுன்னு முடிவெடுத்தேன். எங்க அண்ணா ஒரு வாத்தியார், எங்க ஊர்ல முதல் வாத்தியார் அவர் தான். அரசு வேலைக்கு போறது இல்லை, ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சோம். அது என்னை போய் பிசினஸ் பண்றதுக்கு ஹார்பர்ல போய் ஒரு வேலை கான்ட்ராக்ட் வேலையில பார்க்குற போது மேல இருந்து ஒருத்தன் விழுந்து இறந்து, அவனுடைய தந்தை ஏற்கனவே இறந்து போய் விதவை தாய், கல்யாணமாக வேண்டிய 3 பொண்ணுங்க இதெல்லாம் அந்த பையனை பார்த்து உங்க அப்பனும் போயிட்டான், நீயும் போயிட்டடா, அந்த பங்குல எப்படி கரை சேர போறோன்னு 79 80ல அந்த அழுத கண்ணீர் தான். அன்னைக்கு எங்க தலைவர் குலசேகரன் இருந்தார், நாங்கள் 2 பேரும் சேர்த்து உருவாக்கணும். பார்த்தா எந்த சட்டமும் இல்லை இந்த தொழிலாளிக்கு உதவுறது. ஆனா அன்னைக்கே ஹார்பர்ல பேச்சுவார்த்தை நடத்தி 79ல 75,000 அந்த குடும்பத்தை வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்கணும், ஒரு அமைப்பை தொடங்கி இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல சட்டம் வந்து இன்னைக்கு ஒரு தொழிலாளி இறந்து போனா 5 லட்சம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சட்டம் வந்திருக்கு. 94 தமிழ்நாட்டில் வந்த பிறகு இன்றைக்கு இந்தியா முழுவதும் அந்த சட்டம் வந்திருக்கு. ஸோ இப்படி ஜாதிகள் அற்ற எல்லா ஜாதியும் இருக்கிற ஒரு அமைப்போட தான் என்னுடைய பயணம் ஒரு 40 ஆண்டு காலம் நடந்தது. சரி, ஏன் இந்த சமூக அமைப்புக்கு வந்தோம் அப்படின்னா, முதல் முதல்ல நான் வந்து இந்த வன்னியர்களுக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிற இந்த சொத்துக்கள்லாம் வீணா போகுதே, இதை ஒரு தொகுத்து ஒரு வாரியமாக்கி இந்த சமூகத்துக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு யோசித்து 2006-11 காலகட்டத்தில் அப்போ நான் சேர்மன் அந்த கலைஞர் காலத்தில் நான் கலைஞர் அண்ணா அப்போ பேசும்பொழுது இந்த மாதிரி இருக்குன்னா அதை நீங்கள் கொஞ்சம் அறிவிக்கணும், இதெல்லாம் சொத்துக்கள் ஏற்கனவே ஒரு அறிவிப்பு கொடுத்து சந்திரசேகரை போட்டு அது நடைமுறைக்கு வராமல் போச்சு, அதை முழுமைப்படுத்த வேண்டும் என்று நான் சொன்னபோது அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி தான் 2009ல அதை அறிவிச்சாரு. ஆனால் அதுக்கான சட்டம் அதிமுக ஆட்சியில் வந்து இன்றைக்கு வாரியம் இருக்கு. இப்போ இன்னைக்கு வாரியத்தில் வந்து நம்முடைய ஜெயராமன் அவர்கள் அதில் தலைவராக இருக்கார். அப்படி தொடங்குறது தான். அப்போ தொடங்குற போது 2009 நாடாளுமன்ற தேர்தல், எல்லா அரசியல்வாதிகள் எல்லாமே கொஞ்சம் அரசியல் கணக்கு பார்ப்பாங்கல்ல, நாமளும் கொஞ்சம் அரசியல் சொன்னாதான் அவங்க நம்ப முடியும். 2006ல பாமக திமுக இருந்தது. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே போச்சு. அப்ப நான் கலைஞர்கிட்ட போய் பாமக இல்லாததை நம்ம சரி கட்டணும்னா வன்னியர்கள் நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு கேட்கிற போது என்னப்பா பண்ணணும்னு கேட்டாரு. உடனே நான் இந்த திட்டத்தை சொன்ன உடனே சரி அதை நீ கேட்டு நான் செய்தா ஏதோ நான் சொல்லி தான் நீ கேட்கிறன்ற மாதிரி வரும், ஒரு 10-20 அமைப்புகளை ஒன்னா சேர்த்து வந்து கோரிக்கை வைங்கன்னாரு. அன்னைக்கு பேராசிரியர் தீரன், நம்ம ஏ.கே. நடராஜன், கூத்தா இளங்கோவன், இவர் ஆதிமூலம், அந்த மாதிரி ஒரு 26 27 அமைப்புகள் உருவாக்கி மொத்தமாக சேர்த்து இந்த பாம்புரோ ஹோட்டலில் ஒரு கூட்டத்தை போட்டு கலைஞர்கிட்ட எடுத்து வந்து கொடுத்து தான் அந்த வாரியத்தை அமைச்சோம். சரி, அதுக்கப்புறம் அந்த அந்த அமைப்பை அப்படி விடலாமா என்னன்னு யோசிக்கிற பொழுது, ஏன் இந்த சமூகத்தை ஒரு மாற்றத்துக்கான, ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றத்துக்கான ஒரு அமைப்பா கொண்டு வரக்கூடாது? வந்து இன்னொரு ஜாதிக்கு எதிர்ப்பா போய் போராடுறது, நிற்கிறது, அரசியல் பேசுறதுலாம் இல்லாம ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன். இவங்க சொன்னார் பழனி, இவரை வந்து வேலை கேட்டாக்கா தொழிலை தொடங்குன்னு. அப்ப நம்ம பிள்ளைகளை தொழிலையும் வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால நாடார்களை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு இல்லை, பார்த்தாலே தீட்டு. பெண்கள் மேல் ஜாக்கெட் போடக்கூடாது, போட்டாக்கா ஃபைன். ஆனா இன்னைக்கு அந்த நாடாரோட நிலை என்ன? ஆசியாவிலேயே 1ஆம் நம்பர் பணக்காரன் சிவராஜ் நாடார். இன்னைக்கு எல்லா கேந்திரமும், ஊடகங்கள், தொழிற்சாலைகள், எல்லா நிறுவனம் நாடார் கையில். நாடார் எல்லாம் IAS IPS படிச்சிருக்காங்க. வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுத்தார். காமராஜர் முதல் முதல் சிஎம் ஆகிறார். நாடார் சங்கங்கள்லாம் போய் அவர்களுக்கு, ஐயா பனைமரம் ஏறுறவன் மேலே கூட சட்டை போடாமல் இருக்கோம், உங்க காலத்துல தாயா அரசு உத்தியோகம் நம்மளெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் எவ்வளவு படிக்காத மேதைன்றாங்களே, அவர் சொன்னாராம், அட பைத்தியக்காரா, நீ ஏன்டா போய் வேலை செய்ய போற? மற்ற ஜாதிகாரன் போய் 30 நாள் வேலை செய்துட்டு சம்பாதிச்சாந்து உங்ககிட்ட கொடுப்பான், உங்க வீட்டில் ஒரு கடையை போட்டு உட்காரானா. அது இன்றைக்கு வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுத்த காரணத்தினால் மிகப்பெரிய மாற்றத்தை அந்த சமூகம் நம் கண் முன்னாடி பார்த்திருக்கோம். இதெல்லாம் நம்ம அதை வந்து கத்துக்கணுமே தவிர இந்த சமூகத்தால் போய் போட்டி போடக்கூடாது. இது ஒரு ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு அந்த சமூகத்துல வந்து ஒரு மாற்றம், ஏற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க குருமூர்த்தி இருக்கார்ல ஐயங்கார் துக்ளக், அவர் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட் எதிர்க்க அந்த கிரவுண்ட்ல வன்னிய புராண நாடகம் நடத்தி அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. அவர் அதை பேசுறாரு, நிறைய விஷயங்களை பேசி கடைசியா சொல்றாரு, தென் மாவட்டங்கள் கரிசல் காடாக இருந்தது. ஆகவே வந்து நாடார்கள் வணிகத்தை கையில் எடுத்தார்கள். மேற்கு மண்டலத்தில் இருந்த கொங்கு தொழிலை கையில் எடுத்தார்கள். வட மாவட்டங்கள் வளமான பூமி என்ற காரணத்தினால் வன்னியர்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பினார்கள். வன்னியர்கள் தொழிலையும் வணிகத்தையும் கையில் எடுத்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியல் வன்னியர் காலடியில் அப்படின்னு பேசுறோம் குருமூர்த்தி ஐயங்கார். அப்போ ஒரு சமூக மாற்றத்திற்கு வணிகமும் தொழிலும் கையில் வரணும். அப்ப அடுத்த தலைமுறையை நாம வந்து வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். இப்ப படிப்புல நம்ம பிள்ளைகள் மேக்சிமம் படிச்சாச்சுங்க.
இந்தியாவுடைய சராசரி உயர்கல்வி 26.1 விழுக்காடு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி விழுக்காடு 56.7. ஸோ மேக்சிமம் நம்ம பிள்ளைகள், சாதாரண பிள்ளைகள் கூட கல்வி படிச்சாச்சு. ஆனா படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு காத்துக்கிறான். கையெழுத்து போட தெரியாத நாடாருடைய சூப்பர் மார்க்கெட்ல பிஇ படிச்ச பையன் போய் 10,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கறான். ஸோ அப்ப வணிகமும் தொழிலும் மட்டும்தான் ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கும். ஸோ அதை நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். இதற்கு ஒரு வன்னியர் வங்கியை, நாடார்கள் எப்படி மெக்லான் நினைக்கிறாங்களோ அது மாதிரி ஒரு வன்னியர் வங்கியை தொடங்குறது. ரெண்டு.